முதல்ல அந்த பூக்கடைய தூக்கணும்.
உன் பேர்ல ஒரு கடை இருந்தா அது உனக்கு பெருமை தானே?
ரோகிணி என் பேர்ல பார்லர் வச்சிருக்கா, அந்த பெருமை ஒண்ணு போதும். முதல்ல அந்த பூக்கடைய. ஏய், என்ன போன மாதிரி வந்து நிக்கிற? என்ன பேசுறோன்னு ஒட்டு கேட்க வந்தியா?
நீங்க தானே அத்தை காஃபி கேட்டீங்க. எனக்கு இந்த ஒட்டு கேட்கிற பழக்கம்லாம் இல்ல. இப்பதான் நான் வந்தேன்.
வியாபாரம் எல்லாம் எப்படிம்மா போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு ஆண்டி.
ஆ ஆ
சீக்கிரம் நான் போய் கடையை திறக்கணும்.
தினம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்கல்ல,
கோடி ரூபாய் இல்லைனாலும் நேர்மையா உழைக்கிறேன் ஆண்டி. எங்க தேவைக்கு சம்பாதிக்கிறோம், அது போதும். பூ எடுத்து வைக்கிறேன், போகும்போது வாங்கிக்கோங்க.
சரிம்மா.
பாத்தியா என்ன திமிரா பேசிட்டு போறான்னு? சொந்தமா கடை வச்சிருக்காளாம், அந்த மிதப்பல பேசுறா. சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் பார்வதி. இப்பதான் எல்லாம் கை கூடி வந்திருக்கு.
எது காஃபியா?
ஷோ, ரோகிணியோட மாமா வந்தார்ல,
ஆ ஆமாமா சொன்னியே.
சீக்கிரமே அவ அப்பாவும் வந்துருவாரு. அது மட்டும் நடந்துட்டா போதும், மனோஜுக்கு அவர் பெரிய பிசினஸே வச்சு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் இங்க ஒரு ரூம் மட்டும் இல்ல, மூணு ஃப்ளோர் கட்டி அஞ்சாறு ரூம் கட்டிடுவேன்.
ஓ
ஆ, தோ இங்க ஒரு ரூமு, அப்புறம் இங்க ஒரு பெரிய டைனிங் ஹாலு, அப்புறம் வீட்டுக்குள்ளேயே சினிமா பாக்குற மாதிரி தேட்டர் கட்டுவாங்கல்ல, அதை இங்க கட்டணும். அப்புறம் ஆ இந்த இடத்துல ஒரு சின்ன விளையாட்டு ரூமு. ரோகிணி ஸ்ருதிக்கெல்லாம் குழந்தை பிறக்கும்ல, அவங்கெல்லாம் விளையாடுறதுக்காக. அப்புறம் இங்க எனக்கு ஒரு தனி ரூமு.
ம், அப்ப தினமும் படியேறி வருவியா?
ஏன் படியேறி வரணும்? வீட்டுக்குள்ளே லிஃப்ட் கட்டிடலாம்.
ஓ லிஃப்ட். ம்.
ம், நான் ஒரு சினிமாவில பார்த்தேன், கார் மொத்தத்தையும் மொட்டை மாடியில வச்சிருந்தாங்க. எப்படியும் மனோஜ், ரோகிணி, ரவி, ஸ்ருதி எல்லாம் கார் வாங்குவாங்கல்ல, அது எல்லாத்தையும் அப்படியே மேல பார்க் பண்ணிக்கலாம். என்ன சிரிக்கிற?
இல்ல, ஆண்டிங்க மடம் கட்டுவாங்கன்னு சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
என்ன கிண்டலா? ரோகிணி அப்பா மட்டும் வரட்டும், நான் சொன்னதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பாரு.
ம்.